சிலரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறோம், சிலரை மார்போட அணைச்சிக்கிறோம், சிலரை மடியில உட்கார வச்சுக்கிறோம், சிலரை எட்டி மிதிக்கிறோம். இந்த படிநிலை இருக்கு பார்த்தீங்களா? இந்த படிநிலையை சொன்ன உடனே உங்களுக்கு கண்டிப்பா அந்த படைப்பை பற்றிய ஒரு கதை ஞாபகத்துக்கு வரணுமே. வர்ணாசிரம தர்மம் எப்படி மனிதர்கள் மத்தியில, மனித சமுதாயத்துல படிநிலை உருவாச்சு அப்படின்றதை பற்றி அந்த கதை. இந்த கதை தான் நேரடியாக காலங்காலமாக இந்த செருப்புக்கு நம்ம பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு வசைச்சொல்லா, அவமானத்திற்குரிய ஒரு சொல்லா, இழிவான ஒரு சொல்லா பயன்படுத்தப்படுது பார்த்தீங்களா? அதை நியாயப்படுத்தக்கூடிய ஒரு கதையாக இது இருக்குது. ஏன்னா கால் அப்படின்னு சொல்லி வரும்போது அது அந்த படைப்பு கதையில பார்த்தோம்னா அது சூத்திரர்கள். இந்த சூத்திரர்களுக்கு அப்பால், அதை இந்த வரம்பிற்கு வெளியில இருக்கக்கூடியவங்க தான் தீண்டத்தகாதவர்கள். சொல்லப்போனால் இந்த செருப்புன்றது அந்த தீண்டத்தகாதவர்களோடு தொடர்புடையதாக இருக்கு, அவங்க வாழ்க்கையோடு பின்னி பிணைந்ததாக இருக்கு, அவங்களுடைய ஐடென்டிட்டியா இருக்கு. அதுதான் இந்த செருப்பை ஒரு அவச்சொல்லாக, கோபத்தின் போது திட்டுவதற்கு, இழிவுபடுத்துவதற்குரிய ஒரு சொல்லாக மாத்தி இருக்கு. இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறணும். இன்றைக்கு இந்த மாதிரியான இந்த கதைகளை டீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அதுல இருக்க எதனால எந்த சூழ்நிலையில இது மாதிரியெல்லாம் சொல்லி இருக்கிறாங்க, சொல்லப்பட்டது, இதை இன்றைக்கு சூழ்நிலையில எப்படி நம்ம அதை எடுத்துக்கணும், அதை கடந்து எப்படி நம்ம வரணும், அதை எப்படி நம்ம மாற்றணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து அறிவார்ந்த விதத்துல பூர்வமா நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதனால இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த செருப்பு அப்படின்றத நம்ம இழிவு சொல்லா பயன்படுத்துறோம் அப்படின்னா இந்த மாதிரியான அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய புராண, தத்துவ, சமய கதைகள் எல்லாத்தையுமே நம்ம உள்வாங்கி வச்சுக்கிறோம், அது எல்லாத்தையுமே நம்ம ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு அர்த்தம். செருப்பு பத்தி, அந்த ஆட்டிடியூடை பத்தி உளவியல் ரீதியா இன்னொரு காணொளி இருக்கு, அதையும் தயவு செய்து பார்த்துருங்க.